அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு சிம்ம லக்னம் ஜாதகியுடைய சூட்சம பலன்கள். அதுவும் ஒரே கிளைண்ட் ஜாதகியுடைய ஜாதகபலன் பார்க்க போகிறோம். நான் கிளைண்ட் கிட்ட சொன்ன பலன் தான் இந்த வீடியோல சொல்ல போகிறேன். கிளைண்ட் ஜாதகத்தை பார்த்த உடனே இது யாருடைய ஜாதகம் என்று கேள்வி கேட்பேன். சார், இது என்னுடைய ஜாதகம், என்னுடைய ஜாதக பலன் தெரிஞ்சுக்கிட்டு போகலாம் என்று வந்திருக்கேன் என்று சொன்ன பிறகு கிளைண்ட்டு கிட்ட எந்த கேள்வியும் கேட்காம கிளைண்ட்டு ஜாதகத்தை பார்த்து டக்கு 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 டக்குன்னு கிளைண்ட்டு ஜாதக பலனை சொல்ல ஆரம்பித்து விடுவேன். நான் ஒரு ஒரு பலனை சொன்ன பிறகு கிளைண்ட்டு கிட்ட ரிப்ளை கேட்பேன். உடனே அந்த கிளைண்ட், ஆமா sir, correct sir, super sir, உண்மை சார், நீங்க சொன்னதுதான் சார் என்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் நடந்தது. எப்படி சார் என்னை பத்தி இத்தனை விஷயத்தையும் அவ்வளவு கரெக்டா எடுத்து சொல்றீங்க என்று கேட்பார். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் உங்களை ஆட்டி படைக்கும். என்னுடைய ஜாதகத்தில் உள்ள நவகிரகங்கள் உங்க ஜாதகத்தில் உள்ள நவகிரகங்களை சந்தித்த பிறகு, நலம் விசாரித்த பிறகு, உங்கள் ஜாதகத்தில் உள்ள நவகிரகங்கள் என்னுடைய ஜாதகத்தில் உள்ள நவகிரகங்கள் மூலமாக உங்களுடைய ஜாதக பலன் எடுத்து சொல்ல ஆரம்பித்து விடும். இதற்கு பேர் தான் ஜோதிடர். விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு போகக்கூடிய நபர் தான் என்னுடைய வாடிக்கையாளர் என்று சொன்னேன். சார், நீங்க ரொம்ப வித்தியாசமா பேசுறீங்க, கலகலப்பாக பேசுறீங்க, சுறுசுறுப்பாகவும் பேசுறீங்க, அதுவும் என்ன நீங்க ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டீங்க என்று சொன்னார். வாங்க இன்றைய வீடியோவின் தலைப்புக்குள் செல்வோம். சிம்ம லக்னம் ஜாதகியுடைய சூட்சும பலன்களை பார்ப்போம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்?
லக்னாதிபதி ஏழாம் அதிபதி சேர்க்கை. பெண் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் செவ்வாய் இருப்பதால் கணவன் மனைவிக்குள் பிரிவினை வராது. அடுத்து லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் காமத்திரிகோண ராசியில் சேர்க்கை. இவர்களுடன் 11ஆம் அதிபதியும் சந்திரனும் தொடர்பு இருப்பதால் கணவன் மனைவிக்குள் தாம்பத்திய உறவு அதிகம் நடக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி ஆறாம் அதிபதியுடன் இருப்பதால் ஜாதகிக்கு எதிரி உண்டு. இதில் ஏழாம் அதிபதி தொடர்பு இருப்பதால் கணவன் மூலமாக பிரச்சனை வரும். அது உபயராசியாக இருப்பதால் ஒரு பிரச்சனை முடிவதற்குள் மற்றொரு பிரச்சனை ஆரம்பித்துவிடும். அது லாபஸ்தானமாக இருப்பதால் கணவனால் லாபம் இல்லை, கணவனால் நஷ்டம் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் பெண் ஜாதகத்தில் சிம்ம லக்னத்தில் சுக்கிரன் கேது சாரத்தில் இருப்பதால் ஜாதகி நேர்மையானவங்க, நியாயமானவங்க, நல்ல ஒழுக்கம் உடையவங்க, சுய மரியாதையும் சுய கௌரவத்தையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, நல்ல நிர்வாகத்திறமை உடையவங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஐந்தாம் அதிபதி குருவுக்கு ஏழாம் அதிபதி சனியின் பார்வை உண்டு. சனிக்கு காதல் கிரகம் புதனும் காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியும் தொடர்பு உண்டு. ஜாதகிக்கு காதல் ஏற்படும். ஆனால் சனிக்கு 6, 12 அதிபதியும் தொடர்பு இருப்பதால் ஜாதகிக்கு காதல் திருமணம் நடக்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதியாக வந்து லக்னத்திற்கும் லக்னாதிபதிக்கும் தொடர்பு இருப்பதால் கணவனால் ஜாதகிக்கு நிம்மதி இல்லை. கணவனுக்கு எளிதில் கடன் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. திதி சூனிய ராசியில் சூரியன் சந்திரன், மேலும் திதி சூனிய ராசியில் 2, 12 அதிபதியும் தொடர்பு உண்டு. இதில் சனிக்கு லக்னமும் லக்னாதிபதியும் சுக்கிரனும் தொடர்பு இருப்பதால் ஜாதகிக்கு கண் சம்பந்தமான பிரச்சனை கொடுக்கும் என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் மாரகஸ்தானத்தில் மாந்தி, மற்றொரு மாரகஸ்தானத்தில் அஷ்டமாதிபதி இருப்பதால் இதில் கேது மாந்தி நின்ற வீட்டின் அதிபதி லக்னத்தில் இருப்பதால் ஜாதகிக்கு தற்கொலை எண்ணம் தூண்டும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 3இல் மாந்தி, மாந்தி நின்ற வீட்டின் அதிபதி மாரகாதிபதியாக வந்து லக்னத்தில் இருப்பதால் 8இல் மற்றொரு மாரகாதிபதி இருப்பதால் இதில் குரு சுக்கிரன் நகையை குறிக்கும் கிரகம் லக்னத்தில் சஷ்டாஷ்டகமாக இருப்பதால் ஜாதகி தன்னுடைய நகையை துளைத்து விடுவாள். ஜாதகியிடம் நகை தங்காது. இதில் குரு திதி சூனியம் அடைந்தாலும் இந்த பலன் மாறாது. ஓகே, நெக்ஸ்ட் 8ஆம் அதிபதி 8இல் திதி சூனியம் அடைந்து சனியின் பார்வை 8ஆம் அதிபதிக்கு இருப்பதால் பெரியவங்க சம்மதத்துடன் தான் திருமணம் நடக்கும். இதில் 7ஆம் அதிபதி தொடர்பு இருப்பதால் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி தராது என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 3இல் மாந்தி சுவாதி நட்சத்திரத்தில் இருப்பதால் ஜாதகியுடைய குடும்பத்தில் நிச்சயம் 3 எழுத்தில் பெயர் உள்ள நபர் இருப்பார். அடுத்து 11இல் 11ஆம் அதிபதியுடன் சந்திரன், இவர்களுடன் லக்னாதிபதியும் 7ஆம் அதிபதியும் இருப்பதால், அதுவும் காமத்திரிகோண ராசியில் இருப்பதால் ஜாதகிக்கு திருமணத்திற்கு முன்பு தாம்பத்திய உறவு நிச்சயம் நடக்கும். ஆனால் அந்த ராசி திதி சூன்யம் அடைவதால் அந்த தவறு நடக்காது என்று சொல்லணும். அப்பப்போ விதி விலக்கு பார்க்கணுங்க. விதி விலக்கு பார்க்காம அவசரப்பட்டு தவறான பலனை சொல்லிடக்கூடாது, சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 5, 8 அதிபதி குரு திதி சூனிய அதிபதியாக வந்து திதி சூனிய ராசியிலிருந்து மற்றொரு திதி சூனிய அதிபதி சாரத்தில் இருப்பதால், அதுவும் உபய ராசியில் இருப்பதால் ஜாதகிக்கு 2 முறை கருசிதைவு அல்லது 2 முறை கருக்கலைப்பு அல்லது 2 முறை குழந்தை தங்காது. ஓகே, நெக்ஸ்ட் 5ஆம் அதிபதி குருவுக்கு திரிகோணத்தில் ராகு இருப்பதால் குழந்தை மூலமாக ஜாதகி கஷ்டப்படுவாள், குழந்தைக்காக ஜாதகி கஷ்டப்படுவாள். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதியும் 7ஆம் அதிபதியும் சேர்க்கை.
லக்னாதிபதிக்கு நட்பு கிரகம் சந்திரன் உண்டு. ஏழாம் அதிபதிக்கு நட்பு கிரகம் புதனும் உண்டு. இந்த சேர்க்கை லக்னத்திற்கு மறையாமல் இயற்கை சுபர் வீட்டில் இருப்பதால் ஜாதகிக்கு நிச்சயம் சொந்தத்தில் தான் திருமணம் அமையும். அந்த ராசி திதிசூன்யம் அடைந்தாலும் இந்த பலன் மாறாது. சூரியன் சந்திரன் சேர்க்கை, இதில் ஒருவர் ராகு சாரத்தில் இருப்பதால் தாய் தந்தைக்குள் பேச்சுவார்த்தை குறையும், பிரிவினையும் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. மாந்தியின் பார்வை 4, 9 அதிபதி செவ்வாய்க்கு உண்டு. மாந்திக்கு திரிகோணத்தில் சூரியன் சந்திரன் உண்டு. ஜாதகியுடைய அப்பா அம்மா இருவரும் சின்ன வயசுல இருந்து வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவாங்க. கேது மாந்திக்கு வீடு கொடுத்த அதிபதி சுக்கிரன் லக்னத்தில் இருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பதால் திருமணத்திற்கு பிறகு ஜாதகி அதிகம் கஷ்டப்படுவாள். நல்ல வாழ்க்கை துணை அமையாது. ஓகே, நெக்ஸ்ட் நாளில் வக்கர கிரகம். நாலாம் அதிபதி செவ்வாய் வக்கர கிரக சாரம். குடியிருக்கும் வீட்டில் நிம்மதி இருக்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. பணத்தை குறிக்கும் கிரகங்கள் குரு சுக்கிரன் லக்னத்தில் சஷ்டாஷ்டகமாக இருப்பதால் ஜாதகிக்கு எளிதில் பண கஷ்டம் கொடுக்கும். சூரியன் சந்திரன் சனி சேர்க்கை. சனிக்கு லக்னமும் லக்னாதிபதியும் தொடர்பு இருப்பதால் ஜாதகிக்கு இளமையில் திருமணம் உண்டு. நாளில் ராகு. ராகுக்கு வீடு கொடுத்த அதிபதி செவ்வாய் ஆட்சியாக இருப்பதால் தாயார் அழகானவங்க என்று சொல்லணும். Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.